Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே மணிமங்கலத்தில் தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய அரசு நிபுணர் குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷிடம் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதியில், குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாது வட மாவட்டங்கள், தமிழகத்தினுடைய வட மாவட்டங்களாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பயிரிடப்பட்டிருந்த பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அறுவடை செய்யப்பட்ட நெல் மணிகளும் நெல் கொள்முதல் நிலையங்களில் போதுமான இடவசதி இல்லாத காரணத்தினால் சாலைகளில் அடுக்கி வைக்கப்பட்டு தொடர்ந்து பெய்து வரக்கூடிய மழை காரணமாக முளைக்க தொடங்கி இருக்கிறது. இதனுடைய தாக்கத்தின் காரணமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசும் விவசாயிகளுடைய கோரிக்கையின் அடிப்படையிலும் 17%, அதாவது நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் மத்திய அரசு தன்னுடைய நிபுணர் குழுவை தமிழகத்திற்கு கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக அனுப்பி வைத்திருந்தது. காவிரி டெல்டா மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் அந்த குழு பல்வேறு குழுக்களாக பிரிந்து இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள், விவசாயிகள் சந்தித்து வரக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக பல்வேறு கட்ட ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று சென்னை அடுத்திருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பகுதியில் இந்த நெல் கொள்முதல் தொடர்பாக ஆய்வு நடத்துவதற்காக மத்திய அரசு குழு வருகை தந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மணிமங்கலம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய அரசினுடைய நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டதோடு நெற்பயிர்கள் சந்தித்திருக்கக்கூடிய அந்த பாதிப்பு குறித்தும் விரிவான தகவல்களை விவசாயிகளிடம் கேட்டறிந்திருக்கிறது. அதோடு நெல்லினுடைய ஈரப்பதத்தை கருவியின் மூலமாக ஆய்வு செய்ததோடு தலா 1 கிலோ எனும் அளவில் 3 வகையான நெல்லை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்றுடன் இந்த குழுவினுடைய ஆய்வு என்பது நிறைவடையும் பட்சத்தில் உடனடியாக டெல்லிக்கு சென்று தமிழகத்தில் சந்தித்திருக்கக்கூடிய கனமழையால் சந்தித்திருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பாதிப்புகள் தொடர்பாகவும் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெற்பயிர்கள் சேதம் தொடர்பாகவும் விரிவான அறிக்கையை மத்திய அரசிடம் இந்த நிபுணர் குழு வழங்கும் என்ற ஒரு முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மத்திய அரசினுடைய இந்த குழு அளித்திருக்கக்கூடிய பரிந்துரையின் அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்வதற்கான ஈரப்பதத்தினுடைய சதவீதத்தை அதிகப்படுத்துவதற்கான முடிவை மத்திய அரசு விரைவில் எடுக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.